ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நண்பர்களே, சிவ மெய்யன்பர்களே, இறைவனுடைய அருள் இருந்தால்தான் திருவாசகத்தை படிக்க முடியும். ஏனென்றால் திருவாசகம் படிக்கும் இடத்தில் இறைவன் வந்து அமர்கிறார் என்பது ஐதீகம். எனவே திருவாசகத்தை உருகி நாம் படித்தால் இறைவன் உருகி நம்மிடம் ஒன்றுவான் என்ற நோக்கில் திருவாசகத்தை ஓதுவது, தினமும் ஓதுவது நம் கடமையாக கொள்ளலாம். திருவாசகத்தின் ஒரு பகுதியாகிய திருச்சதகத்திலே ஆனந்தத்து அழுந்தல் என்ற பகுதியிலே நாம் இன்று பாடல்களை பார்க்கவிருக்கிறோம். சமய குரவர்கள் நால்வர் மண்ணுலக இருப்பை விவரிக்கும் அற்புத அனுபவ உணர்வுகளை விவரிக்கும் திருமுறைகள் மக்கள்தம் நல் வாழ்வின் பொருட்டு இறைவன் அருளால் அருளப்பட்டதாகும். மாணிக்க வச வாசக அடிகள் இறைவன் அடிகளைக் காணும் அருள் பெற்ற பின்பு திருவருள் திளைப்பில் ஆழ்ந்து மண்ணுலகில் சீவன் முத்தரான வாழ்ந்த நாளிலே தில்லை நகரடைந்து அம்பலவனை கூடுவதே அவரின் பெரு விருப்பாக இருந்தது, ஏக்கமாக நிலைத்திருந்தது. அடிகள் தில்லையை அடைதலும் அங்கு பல நாள் தங்கியிருத்தலும் பௌத்தரை வாதில் வெல்லுதலும் திருக்கோவை பாடுதலும் பெருமானே திருவாசகத்தை படியெடுக்க வரவிருத்தலும் ஆகிய அற்புதமான திருவிளையாடல்களை தில்லையின் கண் நிகழ்வதற்கு நிகழ்த்துவதற்கு உரிய காலம் வாய்க்கின்ற வரையிலே அடிகள் தில்லையை அடைதற்கு பெருமான் திரு அருளானை அருளவில்லை. ஆனாலும் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே என்ற ஞான தெளிவுடன் காத்திருந்தார் மாணிக்க வாசகர். உண்மை அடியார்கள் அன்று உம்முடன் வர அருளி என்னை மட்டிலும் மண்ணுலகில் விடுத்துச் சென்றீர். அவர்களது உண்மையான பூசனை பயனை அவர்களுக்கு உம்மை பெற்றுத்தந்தது. அவ்வகையில் யானும் உம்மை பெறுவதற்கு கருவியாக பூசனை பேற்றினை தந்தருள்க என பெருமானிடத்தில் வேண்டுகிறார். அது தொடர்பாக அடிகள் பாடி இந்த ஆனந்தத்து அழுந்தல் பகுதியில் உள்ள பாடல்களின் உட்கருத்துக்கள் எது நடந்த போதும் இறைவன்பால் கொண்ட அன்பு மாறாது இருக்க இறைவனின் அருளை நாடுவோம். சிவபோகத்தை தவிர வேறு எந்த இன்பமும் உயிருக்கு ஒரு பொருட்டு ஆகாது. உண்மையான அன்பு இறைவனிடம் கொள்ள இறைவன் அருள் வேண்டும். ஒவ்வொரு பிறப்பிலும் பொய் தவிர்ந்த மெய்யன்பு செலுத்த இறையருள் வேண்டும். மண்ணும் விண்ணும் எல்லாமுமே இறைவனை அடையவே விரும்பி வழிபடுகின்றன. இறை திருவடி ஐம்பொறிகளால் அறிய முடியாது. அத்தனை அறியும் வழியும் இறைவனே காட்டுவான். இறைவனே இறங்கி அருளாவிடின் அவனை சென்றடையும் வழி வேறு ஒன்றும் இல்லை. உலக இன்பமும் மறுமை இன்பமும் சிவபரம்பொருள் தரவே வரும். இறைவனுக்கு அன்பில்லாது வாழ்வதை விட சாவதே மேல். இரும்பை போன்ற மனத்தையும் கனிய வைப்பவன் இறைவன். நம் முயற்சி என்று எதுவும் இல்லை என்ற வகையிலே இந்த தொகுதியில், அதாவது ஆனந்தத்து அழு அழுந்தல் என்ற தொகுதியில் உள்ள பாடல்களின் கருத்தாகும். இப்பொழுது ஒவ்வொரு பாடலாக பார்ப்போம். முதற் பாடல். புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய், புணர்ப்பதன்றிதென்ற போது நின்னுட என்னோடு எண்ணிதாம் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கினே புணர்ப்பதாக அங்கனால புங்கமான போகமே. இது பதவாரியான பொருள். எந்தை என் அப்பனே, அம்கணாலா கண்ணுக்கு அழகாக தருகின்ற கருணையை ஆள்பவனே, என்னை புணர்ப்பது ஒக்க ஆண்டு அன்றே உன் திருவடியில் சேர்த்து கொள்வது போலவே ஆட்கொண்டு பூண நோக்கினாய். உனது கருணையை நான் முழுவதும் பெறுமாறு திருவருள் நோக்கம் பாலித்தாய். ஆயினும் இது புணர்ப்பது அன்று என்றபோது என் வினையாகிய இது உன்னோடு சேர்ப்பதாகாது என்ற நிலை உண்டான போது, இது என்னை நீ ஆண்டு கொண்ட இந்த நிலை நின்னோடு என்னோடு என்னாம், உன்னோடும் என்னோடும் என்ன தட தொடர்பை உண்டாக்குவதாக்கும். எனினும் இது புணர்ப்பதாக அன்றாக எனது வினையின் நிலை உன்னோடு சேர்ப்பதாக ஆகுக அல்லதாகுக. நின் கழற்கென் அன்பே, உன் திருவடிக்கண் எனக்கு தோன்றுகின்ற அன்பு ஒன்றே நின் கழற்கண் புங்கமான போகம் புணர்ப்பதாக உனது திருவடிக்கண் உளதாகின்ற உயர்ந்த பேரின்பத்தை கூட்டுவதாக என்று கூறுகிறார். அதாவது இறைவன் ஞான ஆசிரியனாய் வந்து அடிகளை ஆட்கொண்டருளிய காலத்தில் அவரை தன்னுடன் சேர்த்து கொள்ளல் வேண்டும் என்பதே அவருடைய அவனுடைய திருவுள்ளம் என்பது அடிகள் கருத்து. அதைத்தான் உடையான் அடிநாயேனை திணை திணையின் பாகமும் பிரிவது திரு குறிப்பன்று என்று திருச்சதகத்தில் முப்பத்தி ஏழாவது பாடலில் முன்னரே அவர் அருளி செய்திருக்கிறார். எனவே அதனையே இங்கு புணர்ப்பதொக்க எந்த எண்ணெயை ஆண்டு பூண நோக்கினாய் என்கிறார். இறைவனது திருவுள்ளம் அத்தகையதாயினும் தமது வினையே இதனை இடை நின்று தடுத்தது என்று அடிகள் கருதுகின்றார்.
அதனையும் அந்த திருப்பாடலிலே முதலிலேயே வினை என்போல் உடையார் பிறரார் என்று அருளிய குறிப்புகளால் உணர்கின்றோம். ஆகவே அதனையே இங்கும் புணர்ப்பதன்றி என்றபோது நின்ன நின்னோடது என்ன எண்ணிதாம் என்று அருளினார். முன்னர் தவ முயற்சிய முதிர்ச்சியால் இறைவனது திருவடியிலே அன்பு நிகழப் பெற்றவர்க்கு வினையால் வரும் தடைகள் இருப்பினும் அவை ஒன்றும் செய்யாது என்பார். அதைத்தான் புணர்ப்பதாக அன்றிதாக என்றார். இறைவனுடைய திருவடிக்கண் உண்டாகின்ற அன்பு ஒன்றே அங்கு அளவின்றி விளையும் உயர்ந்த சிவானந்தம் தர வல்லது எனவும், அந்த அன்பு ஒன்று மட்டும் தமக்கு நீங்காது இருந்தால் அது போதும் எனவும் கூறுகிறார். அன்பு நின் கழற்கனே புங்கமான போகம் புணர்ப்பதாக என்று சொல்லுகிறார். உலக இன்பமும் போகம் எனப்படுதலால் சிவபோகத்தை தெளிவாக விளக்குவதற்காகத்தான் புங்கமான போகம் என்று சொல்லுகிறார். இதனால் சிவனா சிவானந்தமாகிய சாத்தியத்திற்குள் சிவத்தினடந்து சிவத்தினடுத்து உண்டாகின்ற அன்பே சிறந்த சாதனம் என்று கூறப்படுகிறது. அன்பு இறைவன் திருவடிக்கண் செலுத்தப்பட வேண்டும் ஆதலால் அதற்கும் அவன் அருள வேண்டும். அதலால் தான் அன்பு நின் கழற்கனே புணர்ப்பதாக என்று வேண்டுகிறார். அடுத்த பாடல். போகம் வேண்டி வேண்டிலே புரந்தராதி இன்பமும் ஏக நின் கழல் இணையலாதிலேன் எம்பிரான் ஆகமம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே. பதப்பொருள்: ஏக ஏகனே, என் எம்பிரான் என் தலைவனே, ஐயனே அப்பனே, போகம் வேண்டி சிற்றின்பத்தை விரும்பி புரந்தரன் ஆகி ஆதி இன்பமும் இந்திரன் முதலாகிய இறையவர் பதவிக்குரிய இன்பங்களையும் வேண்டிலேன் விரும்புகின்றேன் இல்லை. உன்னுடைய கழலினை அல்லாது திருவடி இரண்டும் அன்றி இலேன் வேறு யாதும் பற்று இல்லேன். ஆகவே அந்நிலையிலேயே ஆகம் விண்டு உடல் நெகிழ்ந்து கம்பம் வந்து நடுக்கமுண்டாகி என்னுடைய கைகள் குஞ்சி அஞ்சலிக்கண் ஆக சிரத்தின் மீது கும்பிடும் தொழில்கண் நிற்பதாக கண்கள் தாரை ஆறதாக கண்கள் நீர் தாரையாகிய ஆற்றினை உடையனவாக என்று இந்த பாடலில் கூறுகிறார். விளக்கம்: இந்திரன் முதலியோர் பதங்களில் பெறும் இன்பமும் நிலைய நிலையாதனவே. ஆதலால் தான் வேண்டிலேன் புரந்தராயி இன்பமும் என்கிறார். கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு என்று முன்னரும் கூறியிருக்கிறார். ஐயனே, இந்திரர் முதலியோரின் பதங்கள் கிடைப்பினும் அந்த நுகர்ச்சியை நான் வேண்டவில்லை. ஏகனே, நின் கழலினை அல்லாமல் வேறு பற்றுக்கோடு எதுவும் எனக்கில்லை.
இந்திர லோகத்தை விழைந்திலேன் என்றாலும் நான் விழைவது ஒன்று உண்டு. உள்ளம் உருகி உடம்பு நைந்து கைகள் இரண்டும் தலைமேற் குவிய கண்கள் ஆறாகப் பெருக வேண்டும், இதுவே என் வேண்டுகோள் என்றவாறு. இதனைத்தான் முன்னை தவமிகுதியால் இறைவன் திருவடியில் அன்பு உண்டாக பெற்றவர் அந்த அன்பினை மேலும் பெருக்கிக் கொள்ளுதல் வேண்டும் என்று கூற வருகிறார். அடுத்த பாடல், ஐய நின்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேன் எம்பிரான் என் எம்பிரான் மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கழற்கணே மெய் கலந்த அன்பரென்ப எனக்குமாக வேண்டுமே. பதப்பொருள், ஐயனே என் தலைவனே, மை கலந்த கன்னி பங்க மைதீட்டிய கண்களை உடைய உமையம்மையை ஒரு பாகத்தில் உடையவனே, நின்னது அல்லது உன்னுடைய ஆதரவின்றி மற்றோர் பற்று இல்லை, வேறோர் ஆதரவு எனக்கு இல்லை. வஞ்சனேன் வஞ்சகத்தை உடைய யான் பொய் கலந்தது அல்லது பொய்யோடு கூடியிருப்பதன்றி இல்லை, மெய்யோடு கூடியிருத்தல் இல்லை. ஆகையால் பொய்மையேன் யான் பொய்மையை உடையவனே ஆகின்றேன். ஆயினும் நின் கழற்கண் வந்து உன் திருவடி நிழலிலே சேர்ந்து மெய் கலந்த மெய்யான பேற்றை பெற்ற அன்பர் அன்பு, மெய் அன்பரது அன்பு போன்ற அன்பு எனக்கும் ஆக வேண்டும், எனக்கும் உண்டாதல் வேண்டும். விளக்கம், இறைவன் திருவடியைத் தவிர மற்றொரு பற்று தமக்கு இல்லை என்கிறார். நின்னதல்லதில்லை மற்றோர் பற்று, மற்ற பற்றெனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் என்ற சுந்தரர் வாக்கும் இங்கே நினைக்க வல்லது. தம்மை தாழ்வாக கருதுதலே அடியாருக்கு இயல்பு ஆத ஆதலின் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேன் என்றார். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய் என்று பின்னரும் கூற வருகிறார். உண்மையான அன்புடையவர்கள் இறைவன் கழலை சேர்ந்தார்கள் என்கிறார். வந்து நின் கழற்கனே மெய்கலந்த அன்பர் என்று அவரை பற்றி கூறுகிறார். அத்தகைய அன்பே தமக்கும் வேண்டும் என்கிறார். அன்பர் அன்பு எனக்கும் ஆக வேண்டும் என்றும் கூறினார். இதனால் மெய் அன்பு உடையவர்களே இறைவன் கருணைக்கு பாத்திரமாவார்கள் என்பதை வலியுறுத்தி கூறுகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் மீண்டும் இறை ஆனந்தத்து அழுந்தல் பகுதி பாடல்களை பாடி பரவசமாவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.